நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு என்று நமக்கு தெளிவை பற்றி கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உறவுகள் புனிதமாகட்டும். ஆடம்பரமான வாழ்வு, அரச மாளிகையில் உயர் பதவி, விரும்பியவைகளை பெற்றுக்கொள்ளும் அதிகாரம், செல்வ செழிப்பிற்கு எல்லை இல்லை. ஆனால் மனதிலோ நிம்மதியே இல்லை. ஆல்ரெட் ஒரு போதகரின் மகனாக பிறந்ததால் இறைப்பணியின் தாக்கம் அவர் உள்ளத்தில் நிறைந்திருந்தது. கிறிஸ்துவை போன்று வாழ அவர் உள்ளம் ஏங்கியது. அரச மாளிகையின் அத்தனை ஆடம்பரங்களையும் தன்னை விட்டு தூக்கி எறிந்து கிறிஸ்துவின் அடிச்சுவட்டை பின்பற்றி சிலுவை சுமந்தவராக சிலுவையை சுமக்க தயாரானார் ஆல்ரெட். வயது 24. இளமையிலும் அவர் அனுபவங்களில் முதுமையானார். தன்னை முற்றிலும் துறவியாக அர்ப்பணித்தார். குடும்ப சுகங்களை துறந்து தனிமையை நாடினார். எளிமையான வாழ்வை வாழ்ந்து காட்டினார். துறவி மடத்தின் தலைவரானார். முன்மாதிரியான வாழ்வுக்கு வழிகாட்டினார். ஆல்ரெட் தனிமனித உறவுகளை வலியுறுத்தியதில் மிக சிறந்தவர். கிறிஸ்துவின் அடியவர்கள் ஒருவருக்கொருவர் பரிசுத்தமான ஐக்கியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று போதித்தார். அரசர்களின் நன்மதிப்பை பெற்ற அவர் தான் சுவிசேஷ பயணம் செய்து ஊழியம் செய்த ஒரு நாட்டின் அரசனையும் கூட தன்னை பின்பற்றி வரச் செய்துவிட்டார். எளிமையும் தியாகமும் இவரின் முக்கிய குணங்களாகும். தன்னுடைய பிரசங்கங்கள் அனைத்தையும் எழுதி மக்கள் பயன்பெற வெளியிட்டார். நண்பர்கள் ஐக்கியம் என்ற சங்கத்தை ஆரம்பித்து அநேக நண்பர்களை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார். ஆவிக்குரிய சகோதரத்துவம் என்ற இவரது புத்தகம் மிக சிறந்த படைப்பாகும். தீவிரவாதங்களும் சண்டைகளும் பொறாமைகளும் பெருகிவிட்ட இக்காலகட்டத்தில் சகோதரத்துவம் என்பது முக்கியமல்லவா? ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்ற கிறிஸ்துவின் போதனையின்படி வாழ்ந்த ஆல்ரெட் நமக்கு ஓர் சிறந்த முன்மாதிரியாவார். அன்பரே, நம்மை போல் பிறரையும் நேசிப்பதில் ஆர்வம் காட்டுகின்றோமா? பகைவர் பெருகினால் தூய்மையாய் வாழ கவனமாயிரு. நண்பர்கள் பெருகினால் தூய்மையை தக்க வைக்க ஜாக்கிரதையாயிரு என்று ஜீவ நீரோடையிலிருந்து ஒழுகி வரும் ஒரு சொட்டு நீர். ஆண்டவரே, எப்பொழுதும் மனத்தெளிவுடன் வாழ எனக்கு கற்றுத்தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.